VIJAY எந்த தொகுதியில நின்னாலும் அவரை நான் தோற்கடிப்பேன் அப்படின்னு ஒரு அமைச்சர் இப்போ பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த அமைச்சர் யாரு, அமைச்சரோட இந்த ஒரு பேட்டிக்கு நம்ம பசங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மின்சார மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அவரை தோற்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு பிரசாந்த் கிஷோரை தான் கையில வச்சிருக்காரு. ஆனா எங்க கட்சியில ஒவ்வொரு கிளை செயலாளருமே ஒரு பிரசாந்த் கிஷோருக்கு சமமானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஓகே, என்கிட்ட இருக்க ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை பிரசாந்த் கிஷோரை கையில வச்சிருக்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உண்மையான பிரசாந்த் கிஷோர் கிட்ட எதுக்கு மண்டி போட்டீங்க? ஓகே, பழைய கதையை விட்டு தள்ளுங்க. இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க தளபதி எந்த தொகுதியில நின்னாலும் தோற்கடிப்பேன் அப்படின்னு. உங்களால முடிஞ்சா, எப்படி உங்களால முடிஞ்சா செஞ்சு காட்டுங்க. உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு நீங்க வெளியில இருப்பீங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா உங்களை பத்தி ஏகப்பட்ட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. உங்களை கூடிய சீக்கிரம் தூக்கி உள்ள வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் கேள்விப்படுறோம். அதனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இன்னொரு பக்கம் தளபதி தொண்டர்கள் உங்களை பத்தி சில வரிகள் எழுதியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறதையும் பார்க்கலாம். ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு ஆளும் கட்சி அமைச்சர் நீங்கள், மக்கள் பணத்தை ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்ற நீங்கள் வீரவசனம் பேசலாமா? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என உங்கள் மூச்சில் ஊழல் கலந்திருக்கிறது. மக்கள் மீண்டும் ஏமாற மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தக்க பாடம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் என தளபதி தொண்டர்கள் இப்போ சோசியல் மீடியால செந்தில் பாலாஜிக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. ஓகே நண்பா, தளபதி எந்த தொகுதியில நின்னாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தோற்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.